ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. ஃபார்மில் வந்து கிழங்குகள் எல்லாம் அறுவடை பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சிறுவள்ளி கிழங்கு வந்து அறுவடை பண்ண போகிறோம். சிறுவள்ளி கிழங்கு வந்து நான் எத்தனை கொடி வந்து போட்டிருக்கேன், இன்றைக்கி எவ்வளோ அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். நம்ம farm ஆரம்பித்து நம்ம ஃபார்மில் முதல்ல நம்ம நடவு பண்ணினது கிழங்கு வகைகள் தான் நடவு பண்ணணும். அந்த கிழங்கு வகைகளில் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறது சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கு வந்து ஒரு லைன் பார் மாதிரி போட்டு அந்த லைனில் ஒரு 9 கிழங்கு கிட்ட நடவு பண்ணினேன். அதில் 2 வந்து சரியாக வளரலை, வளர்ச்சி இல்லாதனால அதை அப்படியே பிடுங்கி போட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு 7 கிழங்கு வந்து நல்லா இருக்குது அந்த கிழங்கு செடிகள். அதை தான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். சிறுவள்ளி கிழங்குலாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பார் மாதிரி தான் போட்டு வைப்பாங்க. நானும் அதே மாதிரியே பார் மாதிரி போட்டு அதில் வந்து ஒவ்வொரு கிழங்கு வந்து நடவு பண்ணேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிழங்குக்கும் இடையில ஒரு அடி கேப்பு மட்டும் இருக்கிற மாதிரி வச்சு நடவு பண்ணினேங்க. நல்லாவே அறுவடை வந்து வந்திருக்கு. எவ்வளவு கிழங்கு நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கடைசியாக நான் வெயிட் போட்டு காட்டுறேன். கிழங்குகளை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த கொடிகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டாங்க. கட் பண்ணி விட்டுட்டு அறுவடை பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ட்டு. சிறுவள்ளி கிழங்கு கொடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்குதுங்க. கொஞ்சம் கையில் குத்துற மாதிரியே இருந்தது. இதில் நம்ம மாடியில் போட்டிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவு கையில் குத்துற மாதிரி தெரியல. இதில் கொஞ்சம் குத்துற மாதிரியே இருந்தது. கொஞ்சம் பார்த்து தான் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கிழங்கு வந்து நம்ம நோண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டுட்டோம். அந்த பார் மேலே வந்து கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருந்தது மண்ணெல்லாம். ஆனால் அடியில் வந்து ஈரப்பதம் நிறையவே இருந்தது. ஏன்னா பக்கத்தில் காம்பவுண்டுக்கு வெளியில் காலி இடம் இருக்கிறனால அதில் தண்ணி தேங்கி நிற்கிது. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ளே ஊத்தம் எடுத்துக்கிட்டு இருக்குதோ என்னவோ தெரியல, இந்த ஓரமெல்லாம் கொஞ்சம் ஈரம் அப்படியே உள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. மேலே மட்டும் கொஞ்சம் தெளித்து விட்டுட்டோம். ஏன்னா நோண்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது தண்ணி விட்டு நம்ம எடுக்கும்போது. கிழங்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணும்போது அந்த கிழங்கு உடையாமல் நம்ம எடுக்கணும் அப்படின்னா மண் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அறுவடை பண்ணுங்கள். அப்போ தான் கிழங்கு வந்து உடையாமல் நம்ம எடுக்க முடியும். மண்ணை வந்து ஈஸியாக நோண்டி எடுக்க முடியும். சைடில் வந்து கடப்பாரை விட்டு நோண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து நம்ம வேர்க்கடலை எப்படி இருக்குது பாருங்கள், அதே மாதிரி தாங்க இது வந்து விளைச்சல் கொடுக்கும். வேர்க்கடலையை பிடுங்கி எடுத்தோம்னா எப்படி ஒவ்வொரு வேர்லேயும் வேர்க்கடலை விழுந்திருக்கோ அதே மாதிரி தான் சிறுவள்ளி கிழங்கும் வேரில் அப்படியே வேர்க்கடலை கொத்து மாதிரி தொங்குங்க.
போன வருஷம் மாடி தோட்டத்தில் நல்ல விளைச்சல் வந்து கொடுத்தது. ஒரு 3 கிலோ இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் கூட இல்லை, வீடியோ பார்த்தா தான் தெரியும். போயிட்டு நல்ல அறுவடை வந்து இருந்தது. ஃபார்மில் வந்து நாங்கள் பெருசாக எந்த பராமரிப்பும் இல்லைங்க. ஸ்டார்டிங்கில் வந்து கிழங்கு வைக்கிறப்ப மாட்டு எரு போட்டு கொத்தி விட்டு பார் போட்டு நடவு பண்ணினது தான். அதுக்கப்புறம் இது எந்த பராமரிப்பும் இல்லை. காய்ச்சலாக இருக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி மட்டும் விடுவோம். அதாவது இந்த மண் காஞ்சி இருக்கிறப்ப தண்ணி மட்டும் விடுவோம். மற்றபடி வேறு எந்த பராமரிப்பும் பண்ணாமையே இந்தளவு நமக்கு கிழங்கு கிடச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. இந்த கிழங்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் ராசவள்ளி கிழங்குல வெள்ளை, சிகப்பு இதெல்லாம் கூட நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் வீடியோ வந்து கொடுக்குறேன். அதுவும் நல்ல அறுவடை வந்து நமக்கு கொடுத்துருக்குது. கிழங்குகள் எல்லாம் நடவு பண்ணுறதுக்கு பார் போட்டோம் இல்லைங்களா? அந்த பார் வந்து என் கணவர், எங்கள் பெரிய பையன், சின்ன பையன் 3 பேர் தான் வந்து போட்டாங்க. அப்போ நான் வரலை, பார் போட்டுட்டு அவங்க வந்துட்டாங்க. நான் கிழங்கு நடவு பண்ணுறப்ப தான் நான் போய் பார்த்தப்ப பார் பெருசாக இருந்தது. ஏன் இவ்வளோ பெருசு போட்டிருக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டேன். ஆனால் அவ்வளோ பெருசு போட்டது ரொம்ப நல்லதாக போச்சுங்க. ஏன் அப்படின்னா இங்கே ஜூன் மாதம் பிறந்துட்டா பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த புயல் மழைலாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த மழையில் வந்து அந்த மண்ணெல்லாம் அப்படியே கரைஞ்சி போயிடுச்சுங்க. அவ்வளோ பெருசு போட்டது தான் நல்லது. இப்போ தரையில் வச்சுருக்க கிழங்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எந்த அழுகலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே வந்திருக்கு. அதனால் பார் போட்டு வச்சது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு பேசிக்கிட்டே தான் அறுவடை பண்ணோம். அடுத்த வருஷமும் கொஞ்சம் இந்த ராசவள்ளி கிழங்குக்கெல்லாம் கூட கொஞ்சம் பார் மாதிரி போடலாமா என்னன்ட்டு யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா ஊரில் வந்து ராசவள்ளி கிழங்கையே பார் மாதிரி போட்டு கிட்ட கிட்ட தான் நடவு பண்ணுறாங்க. ஒரு சிலர் தான் குழி எடுத்து அதில் கொஞ்சம் இந்த மாட்டு எருவெல்லாம் கலந்து வைக்கிறாங்க. எங்கள் ஊர் சைடு பண்ணுறதே வேறு மாதிரி பண்ணுறாங்க. ஒரு 5 கிழங்கோ என்னமோ பிடுங்கி எடுத்தாச்சு.
உடைஞ்சி போயிடுச்சு.
5 கிழங்குனா 5 செடியை பிடுங்கி எடுத்தாச்சு.
எப்ப சொல்றது இது? அப்பா இது உடஞ்சி போச்சு.
இது வந்து ஆறாவது கிழங்கு பிடுங்கும் போது மற்ற கிழங்குகள் எடுக்கிற மாதிரியே எடுத்தோம்.
ம்.
இது நல்லா பெருசாக மரவள்ளி கிழங்கு மாதிரியே விழுந்திருந்ததுங்க.
அதெல்லாம் ஒன்றும்
அடியில் போயிருந்தது. அது கொஞ்சம் உடஞ்சி போயிடுச்சு, டப்புன்னு உடஞ்சி போயிடுச்சு.
ம்.
நோண்டி எடுக்காமல் விட்டுட்டோமா. இவ்வளோ பெருசு போயிருக்குன்னு தெரிஞ்சுதான் நோண்டி இருந்திருக்கலாம். இது ஒன்று தான் உடஞ்சி போயிடுச்சு. மற்றபடி எல்லா கிழங்கும் நல்லா அறுவடை பண்ணி முடித்து அடிப்பம்புக்கிட்ட போய் உட்காந்தியாச்சு வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு. சரி நம்ம தண்ணியை அடித்து விட்டோம்னா என் கணவர் பாட்டுக்கு அவங்க உட்காந்துட்டே கழுவி எடுத்துருவாங்கன்ட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டோம். எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று ஒன்றா கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதான் சவுண்டு வந்து கொஞ்சம் நிறையவே இருக்குதுங்க. கழுவி எடுத்தாந்து ஒரு ஓரமாக உட்காந்தியாச்சுங்க. எதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிறுவள்ளி கிழங்குக்கு இன்னொரு பேரும் இருக்குதுங்க, முடிக்கிழங்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு ஃபுல்லாக வேர் வேராக இருக்கும், முடி மாதிரி இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கலான்ட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டோம். ஃபார்மெல்லாம் அப்படியே காலி ஆகிக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி செடிகள் வந்து நடவு பண்ணியிருக்கேன். அது எல்லாமே எப்படி வருது அப்படின்ட்டு பார்ப்போங்க.
ஏன்னா கொஞ்சம் மண் கட்டி ஆயிடுதுங்க. என்னதான் நம்ம கொத்தி விட்டு வச்சாலும் கட்டி ஆயிடுறனால செடிகள் வந்து எந்திரிக்க மாட்டேங்குது. இதே கொடிகள்லாம் நல்லா ஒரு ஆங்காரமாக எந்திரிச்சு வந்துடுது. செடிகள் இந்த கத்திரி, மிளகாய், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் எந்திரிக்க மாட்டேங்குது. இருந்தாலும் தக்காளி வச்சுருக்கேன். பார்ப்போங்க எப்படி வந்து நமக்கு அறுவடை கொடுக்குது அப்படின்ட்டு. செடிகள் வளர்ந்துருச்சு அப்படின்னா அறுவடை வந்துடும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. செடிகள் வளர்ந்தாதான் தெரியும். கிழங்கெல்லாம் அந்த இது வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. வீட்டில் போயிட்டு வெயிட் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் வந்து வெயிட் போட்டு பார்த்தோம். நானும் என் கணவரும் ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் போட்டோம். என் பையன் தான் வீடியோ எடுத்தார். அப்படியே பையோடையே வச்சுருந்துருக்கலாம். நான் சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டாங்க. இல்லை கிழங்க வந்து எடுத்து காமிச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லி அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நானும் சரின்ட்டு எடுத்து வச்சேன். அவ்வளவுதாங்க, ட்ரேவில் எடுத்து வச்சாச்சு. ட்ரேவோட வெயிட்டை மைனஸ் பண்ணிட்டு தான் வச்சோம். நமக்கு சிறுவள்ளி கிழங்கு எவ்வளவு அறுவடை கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 6 கிலோ 420 கிராம் வந்து அறுவடை கிடச்சிருக்குதுங்க. நல்ல அறுவடை தான். நான் எந்த பராமரிப்புமே வந்து பண்ணாமே இந்த அளவு அறுவடை கிடச்சிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக தாங்க இருந்தது. இந்த கிழங்கு வந்து தரையில் மட்டும்தான் வளருமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. க்ரோ பேக்ஸ்லேயும் வளர்க்கலாம். நல்ல அறுவடை வந்து கொடுக்கும். போன வருஷம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து க்ரோ பேக்ஸில் வச்சுருக்கிறத அறுவடை பண்ணுறப்ப நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்மில் வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க, சிறுவள்ளி கிழங்கு அறுவடை வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.